ورحمة الله تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأوالم بطيب وذكره وريا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. அல்ஹம்துலில்லாஹ், நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். சலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாத நழுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, நஷ்டவாளினா யாருன்னு தெரியுமா, நஷ்டவாளினா யாருன்னு சொல்லுங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு சஹாபி ஒவ்வொரு விதமான பதில் அளிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், தீனார் இல்லாமல் இருக்கிறவரா, திர்ஹம் இல்லாமல் இருக்கிறவரா, திருமணம் முடிக்காம இருக்கிறவரா, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவரா, இதை போல நமக்கு நஷ்டவாளினா தெரியும்ல, நம்ம நினைச்சு வைப்போம்ல, இதெல்லாம் இல்லாம இருந்தா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் சஹாபாக்கள் சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்துட்டு லாஸ்ட் நேரத்துல சொல்லி காட்டுறாங்க, யார் நஷ்டவாளினா மறுமை நாள்ல ஒரு மனிதர் வருவார். எப்படி வருவார்னா நன்மையை சுமந்தவராக வருவார். அவருடைய நன்மை வந்து மலை போல குமிந்திருக்கும். அப்படிப்பட்ட நன்மையை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல நிற்பாரு. ஆனா திரும்பி போகக்கூடிய சமயத்தில் அந்த நன்மைகள் அனைத்தும் பாவங்களாக மாற்றப்பட்டு இருக்கும். எதனாலனா அவர் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சரியா செஞ்சு தொழுதிருப்பாரு, நோன்பு வச்சிருப்பாரு, ஹஜ்ஜ செஞ்சிருப்பாரு, பிற வணக்கங்கள் செஞ்சிருப்பாரு. இருப்பினும் கூட அதனால அல்லாஹ் நன்மையை அள்ளி தந்துட்டான். எதனால அந்த நன்மையெல்லாம் போகப்பட்டுச்சுன்னா மனிதர்களுக்கு மத்தியில குழப்பத்தை உண்டாக்குறது, சண்டையை உண்டாக்குறது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யாம இருக்கிறது, புறம் பேசுறது, பின்னாடி பேசுறது, வேற என்ன அவர்களுக்கு நோய் மனதை கஷ்டப்படுத்துற நோய்வினை செய்யறது, இதை போல பாவங்கள் எல்லாம் அந்த மனிதர் செஞ்சிருப்பாரு. அதனால ஒவ்வொரு மனிதர்களா வந்து அல்லாட்ட கேட்ப முறையிடுவாங்க, யா அல்லாஹ் இவர் என்னை இந்த விதமா கஷ்டப்படுத்துகிறாரு, இவர் இந்த விதமா என்னை தண்டிச்சாரு என்பதாக அவருடைய அனைத்து நன்மைகளையும் பிற மக்கள் வாங்கிட்டு போயிடுவாங்க. இவர் தான் நஷ்டவாளி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அமல் மொத்தம் ரெண்டு வகை. ஒண்ணு அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய அமல், ரெண்டாவது மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய அமல்.
அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய அமல்ல ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா அல்லாஹ் அதை வேற ஏதாவது அமலை கொண்டு பேலன்ஸ் பண்ணிடுவான். இப்ப நம்ம தொழுகை ஃபரதான தொழுகை இருக்கு, அதுல ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா சுன்னத்தான தொழுகை அல்லது நஃபீலான தொழுகையை கொண்டு பேலன்ஸ் பண்ணிடுவான். இதே நோன்பா இருக்கட்டும், வேற எந்த அமலா இருக்கும், ஹஜ்ஜா இருக்கட்டும், ஏதாவது அதுல ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா, குறைகள் இருந்துச்சுன்னா வேற ஏதாவது ஒரு அமலை கொண்டு அல்லாஹ் அந்த வந்து சரியாக்கிடுவான். இதுவே நாம் அடியார்களுக்கு செய்யக்கூடிய அமல்கள்ல, அடியார்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள்ல ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா, ஒரு மனிதரை பற்றி அவருடைய மனசை கஷ்டப்படுத்திருக்கோம், அவரை நோவினை செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த மனிதர் மரிக்கின்ற வரை அல்லாஹ் நம்ம மன்னிக்க மாட்டான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரண்டு சஹாபிகளை பார்க்கறாங்க. அந்த இரண்டு சஹாபிகளும் வேறு ஒரு மனிதரை பற்றி பேசி கொண்டு போறாங்க. அந்த இரண்டு மனிதர்களையும் அழைத்து, அந்த இரண்டு பெண்மணிகளையும் அழைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிளேட்டை கொடுத்து வாந்தி எடுங்க என்பதாக சொல்லக்கூடிய சமயத்தில் அவங்க அந்த இரண்டு பெண்மணிகளும் வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுக்கக்கூடிய சமயத்தில் இறைச்சி துண்டாக வாந்தி எடுக்கிறாங்க. அப்போ ரசூல்லாட்டா கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க நோன்பு வைத்தவர்களாக இருக்கோம், நாங்க இறைச்சியும் சாப்பிடுறது கிடையாது, நாங்க எப்படி இறைச்சியா வாந்தி எடுத்தோம் என்று கேட்கக்கூடிய சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க, இப்பொழுது நீங்க செஞ்சு கொண்டிருந்தீங்கல்ல, வேறு ஒரு மனிதர் இல்லாத நேரத்துல அவர்களை பத்தி பேசுனீங்கல்ல, அதுதான் இதோடைய வெளிப்பாடு. ஒரு மனிதரை பற்றி பேசுறது அவருடைய இறைச்சியை மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமமானது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. ஒரு கடுமையான வார்த்தையை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன வார்த்தைனா, யா மஹ்ஷர மன் ஆமன பில் லிசானி, நாவினால் ஈமான் கொண்டு, வலம் யதுஹுலு ஈமானன் ஃபீ கல்பி, உள்ளத்தால் ஈமான் கொள்ளாதவர்களே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, வெறும் நாவளவுல மட்டும் முஸ்லீம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களே, லா தஅக்குலு லஹ்மல் முஸ்லீம், உங்களுடைய சகோதரரான முஸ்லீமான மனிதருடைய இறைச்சியை சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்றதுனா என்னன்னா, பிறரை பத்தி புறம் பேசுறது, பிறரை பத்தி இட்டு கட்டி சொல்றது, பிற இல்லாத நேரத்துல அவருடைய குறைகளை பரப்புறது. அப்படின்னா இது வந்து முஃமினான மனிதருடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை கெடுப்பது, ஒரு மனிதனுடைய கௌரவத்தை கெடுப்பது வந்து காபத்துல்லாவை இடிப்பதற்கு சமமானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு முறை இதே போல ஒரு நிகழ்வு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவுடைய வீதியில நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு சஹாபியை பற்றி வேறொரு நபித்தோழர் பேசிக்கொண்டு, அவர் இல்லாத நேரத்துல இந்த சஹாபி இப்படி செஞ்சுட்டாரு, இந்த மாதிரி செஞ்சுட்டாரு என்பதாக பேசிட்டு வராங்க. பேசிட்டு வரக்கூடிய சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க செத்து கடந்த ஒரு கழுதையை பார்த்து, இதை நீங்க இதை நீங்க சாப்பிடுங்க என்பதாக சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, யார் ரசூலா, இதை எப்படி நாங்க சாப்பிட முடியும் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்தில் அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவ்வளவு நேரம் நீங்க செஞ்சது இதுதான், ஒரு நஜீஸான பொருளை நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தீமையை, அந்த புறம் பேசுறதை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சுட்டி காட்டுறாங்க. இப்ப மனிதர்கள் புறம் பேசுறத, பிறரை பத்தி பேசுறத பாவம் என்றே நினைப்பது கிடையாது. மனிதர்களை இயல்பாயிருச்சு. என்ன இயல்புனா, பிறரை பத்தி 4 பேர் பேசுறதா இருந்தாலே என்னத்தை பத்தி பேசுவோம்? ஒரு 4 பேர் பேசுறதா நன்மையை பத்தி பேசுவோம். அதே வழக்கத்துல உனக்கு தெரியாத அந்த மனிதர் இப்படி செஞ்சுட்டாரு, இவன் இப்படி செஞ்சுட்டான், அவன் அப்படி செஞ்சுட்டான், ஏதாவது ஒரு குறைகளை பத்தி பேசுறது. யார் பிறருடைய குறைகளை பரப்புறாங்களோ அவர்களுடைய குறையை அல்லாஹ் பரப்புறான். அதனால பிறருடைய குறைகளை, பிறருடைய பாவங்களை, தவறுகளை அல்லாவே மறைச்சிருக்கக்கூடிய சமயத்தில் அவருடைய குறைகளையும் தவறுகளையும் மறைக்கிறதுக்கு தான் நம்ம முன் வரணும். ஆனா இப்ப பிறரை பத்தி பேசுறதற்கு மனிதர்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆர்வமே தெரியல, அந்த அளவுக்கு பேசி காட்டுறாங்க. அதே போல பிறரை கிண்டல் பண்ற விஷயத்திலும் ஹப்சார் அலி அல்லா அவர்களும் ஆயிஷார் அலி அல்லா அவர்களும் சஃபியார் அலி அல்லா அவங்க வந்து கிண்டல் பண்ணிட்டாங்க. என்னன்னா, ஹசரத் சஃபியார் அலி அல்லா அவர்களும் கொஞ்சம் ஷார்ட்டா இருப்பாங்க, குட்டையா இருப்பாங்க. ஒரு முறை அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய சமயத்தில் இது மாதிரி ஷார்ட்டா இருக்கிறத வச்சு கிண்டல் பண்ணிட்டாங்க. இப்பயும் நாம அதிகமா சில பேரை பாடி ஷேமிங் பண்ணிட்டு தான் இருக்கோம். குண்டா இருந்தா அதுக்கு ஒரு பேரு, ஒல்லியா இருந்தா அதுக்கு ஒரு பேரு, நட்டையா இருந்தா லைட் ஹவுஸு, குட்டையா இருந்தா அதுக்கு ஏதாவது ஒரு பாடி ஷேமிங் பண்ணிட்டு தான் இருக்கும். இதை மாதிரி ஹசரத் யாரு சஃபியார் அலி அல்லா அவங்கள வந்து கிண்டல் பண்ணிட்டாங்க. நம்ம பேசுறது வந்து நான் அந்த மனிதர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா வேற எதுவும் அவர் ஜாலியா எடுத்துக்கிட்டாரு, அவர் மனசு கஷ்டப்படலைன்னா அது வேற கணக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது. இதுவே சஃபியார் அலி அல்லா இப்படி கிண்டல் பண்ணோம்னா அவங்க அப்செட் ஆயிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்க பேசுனது எவ்வளவு கடுமையான வார்த்தைனா, சஃபியார் அலி அந்த வார்த்தையை சஃபியார் அலி அப்படி சொன்னீங்கல்ல, இந்த வார்த்தையை கடல்ல தூக்கி எறிஞ்சா இந்த கடல் முழுக்க நஜீஸ் ஆயிரும். கடல் எப்பங்க நஜீஸ் ஆகும்? கடல் எவ்வளவு பெரிய கடல், அதுவே நஜீஸ் ஆயிரும் இந்த வார்த்தையை கொண்டு போய் கடல்ல போட்ட என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. பிறரை பத்தி பேசுறதுனால எந்த அளவுக்கு பாவம் எழுதப்படுதுன்னா, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் போகக்கூடிய சமயத்தில் ஒரு நிகழ்வை பார்க்கறாங்க. சில மனிதர்கள் தங்களுடைய நகங்களை வைத்து தங்களுடைய முகங்களை கீறி கொண்டிருக்காங்க. இன்னும் சிலர்கள் மனித அவங்களுடைய இறைச்சியை தங்களே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குமார்கள்ட்ட கேட்கறாங்க, என்ன பாவம் செஞ்சாங்க இவங்க, ஏன் இவங்களோட இறைச்சி இவங்களே சாப்பிட்றாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குமார்கள்ட்ட கேட்கக்கூடிய சமயத்தில் அப்போ மலக்குமார்கள் சொல்லி காட்டுறாங்க, யாரும் சொல்லலாம், உலகத்துல பிறரை பத்தி பேசி கொண்டிருந்தவங்க, பிறருடைய குறைகளை ஆய்வு செஞ்சு கொண்டிருந்தவங்க, புறம் பேசியவங்க என்பதாக மலக்குமார்கள் சொல்லி காட்டுறாங்க. புறம் என்றால் என்னன்னா, பிறர்கிட்ட இருக்கக்கூடிய செயலை பத்தி பேசுறது தான் புறம். அதுக்கே இந்த அளவுக்கு தண்டனா. பிறர்கிட்ட இல்லாத ஒரு குறைகளை நம்ம பேசுறது அவதூறு. அதற்கு இதை விட கடுமையான தண்டனைகள் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை பயணத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு இரண்டு கபர்களுக்கு மத்தியில நிக்கிறாங்க. நின்று சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த ரெண்டு மன்னரை வாசிகளுக்கும் வேதனை செய்யப்படுது. இந்த ரெண்டு மனிதர்களும் பெரும் பாவம்லாம் செய்யல, மது அருந்தல, ஜினா பண்ணல, வேற என்னென்னலாம் பாவம்லாம் இருக்கோ, வட்டி வாங்கல, இந்த மாதிரி பெரும் பெரும் பாவங்கள்லாம் செய்யல. இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்னா, ஒரு மனிதர் சிறுநீர் கழித்து விட்டு முறையாக சுத்தம் செய்யவில்லை. சிறுநீர் கழித்து விட்டு நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது, இந்த போல அந்த சிறுநீருடைய விஷயத்துல அவர் ஒழுக்கமா நடந்து கொள்ளவில்லை. அவரும் இரண்டாவது மனிதர் பிறரை பத்தி புறம் பேசி கொண்டிருந்தார், பிறர் இல்லாத சமயத்துல அவருடைய குறைகளை ஆய்வு செய்து கொண்டிருந்தார். இது போல இந்த இரண்டு மனிதர்களுக்கும் கபருல வேதனை நடக்கிறது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதற்கு பின்பு அந்த கபருடைய வாசி, அந்த கபர் மன்னர வாசிகளுக்கு வந்து வேதனை குறைக்கப்படணும் என்பதற்காக ஒரு பச்சை பேரித்த மட்டையை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல வைக்க சொன்னாங்க. காரணம் கேட்கக்கூடிய சமயத்துல இந்த பச்சை மட்டை எப்ப காயக்கூடிய சமயம் எல்லாம் காயாத வரை உங்களுக்கு நன்மை கிடைத்துக்கிட்டே இருக்கும், அவருடைய வேதனை குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த பச்சை மட்டை திக்ரு செய்யும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. இப்ப நாமளும் திக்ரு செய்யறதுக்காக அமர்ந்திருக்கோம். அல்லாஹ் நம்ம திக்ரு செய்யக்கூடிய காரணத்தினால அனைத்து வகையான பாவங்களையும் மன்னிக்கின்றான். அதே போல அல்லாஹ் மனிதர்களை ஏகப்பட்ட முறையில சங்கை செஞ்சிருக்கான். வழக்கத்து கர்ரம்னா பனி ஆதம என்பதாக ஆதமுடைய மக்களை அல்லாஹ் சங்கை செஞ்சிருக்கான். அதே போல இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நம்மளெல்லாம் ஹலீஃபாவாக்கியிருக்கான். ஆனா இப்படி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நிலை என்னன்னா, பிறரை பத்தி பேசுறதுல அந்த அளவுக்கு ஆர்வம். ஒரு அறிஞர் சொல்லி காட்டுறாரு என்னன்னா, மனிதர்கள் பறவைகளை போல பறக்க கத்துக்கொண்டார்கள், மீன்களை போல நீந்தவும் கத்துக்கொண்டார்கள், ஆனால் மனிதர்கள் மனிதர்களாக வாழ கத்துக்கொள்ளவில்லை. ஒரு காலம் இருந்துச்சு எப்படின்னா, சஹாபாக்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் தங்களுடைய பெண் பிள்ளைகளை புதைத்தார்கள். காலம் காலமாக ஒரே ஒரு ஒட்டகத்துக்காக தவறா வந்த என்னுடைய தோட்டத்துல மேய்ஞ்சிருச்சு, என்னுடைய ஒட்டகத்தை நீ கொலை பண்ணிட்டே என்பதற்காக காலம் காலமாக சண்டை போட்டு கொண்டிருந்தவங்க இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி காட்டினாங்க. மாத்தி காட்டுறது மட்டும் இல்லாம அல் ஹல்கு குல்லுஹும் இயாவுல்லா, படைப்பினங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய குடும்பம். அந்த குடும்பத்திட்ட யார் நல்ல முறையில நடந்துக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹ் நேசிக்கிறார் என்பதாகலாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நேசத்தினுடைய வெளிப்பாடு என்னன்னா, நம்ம எப்பயுமே பிறரிடத்துல அன்போட பாசத்தோட நடந்து கொள்ளணும்.
ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, யார் பிறரை நேசிக்கல, பிறரால் நேசிக்கப்படவும் இல்லையோ அவர்னால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, எந்த ஒரு ஹைரும் கிடையாது அவருக்கு என்பதாக கரும நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதே போல பிறரை நேசிக்கக்கூடிய விஷயத்துல, பிறர்கிட்ட அன்பு காட்டக்கூடிய விஷயத்துல சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க எல்லாரிடமும் நீங்க ரஹ்மத்தாக இரக்கத்தோட நடந்து கொள்ளுங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்லக்கூடிய சமயத்தில் சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ் குல்லுனா ரஹீமுன், நாங்க எல்லாருமே இரக்கத்தோட தானே நடந்து கொள்றோம் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, எல்லா மனிதர்களிடமும் யூதர்களாக இருக்கட்டும், நஸ்ரானிகளாக இருக்கட்டும், மற்ற கால் ஜீவனாக இருக்க எந்த ஜீவராசிகளாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் அன்போட பாசத்தோட இரக்கத்தோட நீங்க நடந்து கொள்ளுங்க என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. மதீனா மக்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் கூட்டம் கூட்டமாக குளங்கள் குளங்களாக பிரிஞ்சு சண்டை போட்டு கொண்டிருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு அப்புறம் அதோடைய நிலைமை எப்படி மாறுச்சுன்னா, வேற ஊர்ல இருந்து வந்த முஹாஜிரீன்களை தங்களுடைய சகோதரர்களை போல பார்த்தாங்க சஹாபாக்கள். எந்த அளவுக்குன்னா, தங்களுடைய வீடுல பாதி வீடு, தங்களுக்கு 2 வீடு இருந்தா அதுல ஒரு வீடு, தங்களுடைய வியாபார பொருட்கள்ல பாதி வியாபார பொருட்கள், தங்களுடைய மனைவிமார்கள் 2-3 மனைவிகள் இருந்தா அந்த மனைவிகளும் சரி பாதியா முஹாஜிரீன்களுக்கு அன்சாரி சஹாபாக்கள் கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பையும் பாசத்தையும் பிரியத்தையும் ஏற்படுத்தினாங்க. ஆனா இப்ப நம்ம இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கிறோம், நமக்கு மத்தியில ஏராளமான கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய சமயத்தில் நாமளே பிறரை பத்தி குறைகள் பேசி கொண்டிருக்கிறோம். இந்த குறைகள் பேசுறக்கூடிய சமயத்துல அல்லாஹ் ஏகப்பட்ட நஷ்டத்தை தரான். என்ன சொல்றாங்க அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லி காட்டுறான்னா, பிறரை பத்தி புறம் பேசுனாங்க, வயலுல்லி குல்லி ஹுமசத்தில் உமசா, யார் புறம் பேசி அலைஞ்சு கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கேடு இருக்குது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுறான். இதை போல கேவலமான அசிங்கமான செயலை விட்டு நாம் எல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம், ஒரே சகோதரர்களாக இருக்கிறோம். நாம் அனைவரும் மதரசால ஓத வந்திருக்கோம். ஓத வரக்கூடிய சமயத்துல எல்லாரும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு ஒன்னா அன்போட நடந்து கொள்ளணும். அப்படி பிறரை பத்தி பேசாம பிறருடைய குறைகளை ஆய்வு செய்யாம அன்போடு பாசத்தோடு பிரியத்தோடு சஹாபாக்களை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்களோ அந்த வகையில நாமளும் உருவாகணும். இப்ப அதே போல மாணவர்கள், மத்த மாணவர்களும் இருக்காங்க, அவங்களும் ஆர்வப்படணும். இப்ப மதரசா ஓதக்கூடிய பசங்கள் எப்படி இருக்காங்க, நம்மளுக்கு ஓதக்கூடிய சமயத்துல அல்லாஹ் நமக்கு என்னென்ன தரஜாக்கள் அந்தஸ்துகளை தரான். குரானை மனப்பாடம் பண்ணக்கூடிய சமயத்துல அல்லாஹ் யார் குரானை மனப்பாடம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய தாய் தந்தையருக்கு என்ன செய்யறான்னா சூரியனோட பிரகாசமான கிரீடத்தை அல்லாஹ் அணிவிக்கிறான்.
தாய் தந்தையருக்கே சூரியனோட பிரகாசமான கிரீடம்னா, இப்ப குர்ஆனை யார் ஒரு மனிதர் மனப்பாடம் பண்ணியிருக்காரோ அவர் அல்லாஹ் எப்படி சும்மா விடுவான்? நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு மனிதர் ஒரு வேலை செய்யறாரு, அந்த வேலை செய்யக்கூடியவருடைய தாய் தந்தையருக்கு சொந்தக்காரருக்கு ஒரு மனிதர் சம்பளம் தராங்க அப்படின்னா அந்த வேலை செய்த மனிதருக்கு எந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்கும், எந்த அளவுக்கு வெகுமதி கிடைக்கும் என்பதாக நினைச்சு பார்க்கணும். அல்லாஹ் நம்மளுடைய தாய் தந்தையருக்கே சுவனத்தில் எந்த அளவிற்கு கண்ணியத்தை தரானா, ஒரு மனிதர் குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருந்தார்னா அல்லாஹ் அவருக்கு எந்த அளவுக்கு சிறப்பை தருகிறான் என்பதாக நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, யாருடைய உள்ளத்துல குர்ஆனுடைய ஒரு வசனமும் இல்லையோ அவருடைய உள்ளம் பாழடைந்த உள்ளம் என்பதாக கரும நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அளவுக்கு நாம போல குர்ஆனை தினைக்கும் ஓதித்தான் இருக்கோம். இன்னொரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் 10 10 நன்மைகளை தரான் சொல்லிட்டு சொன்னாங்க. அலிஃபுன் ஹர்ஃபுன், லாமுன் ஹர்ஃபுன், மீமுன் ஹர்ஃபுன். அலிஃபுக்கு 10 நன்மை, லாமுக்கு 10 நன்மை, மீமுக்கு 10 நன்மை. இதை போல ஏகப்பட்ட நன்மைகளை அல்லாஹ் தரான். இதோ நாம இப்ப தாய் தந்தைகளை பிரிஞ்சு வந்து ஓத வந்திருக்கோம். ஓதக்கூடிய சமயத்துல ஏகப்பட்ட கவலைகள் இருக்கும். நம்மளுடைய நண்பர்களா எப்படிலாம் இருக்காங்க, நாம ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னா, அல்லாஹ் இப்போதைக்கு நமக்கு எதுவும் கஷ்டம் தான் தெரியும். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சமயத்துல என்னடா அஜரத் அடிக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் ஓடு புது பாடம் கொடுக்க சொல்றாங்க, சபக் பாடம் கொடுக்க சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்காங்க, காலைல 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்க சொல்றாங்க. இப்ப கஷ்டமா சங்கடமா தான் இருக்கும். ஆனா அல்லாஹ் இதற்கு உண்டான நன்மையை தரக்கூடிய சமயத்தில் இந்த உலகத்திலும் சிறப்பு இருக்கு, நாளை மறுமையிலும் சிறப்பு இருக்கு. இந்த உலகத்துல கூட அந்த அளவுக்கு இல்லாட்டியும் இந்த உலகத்துல அல்லாஹ் ஏகப்பட்ட சிறப்புகளை தந்துட்டு தான் இருக்கான். நாளை மறுமையில அல்லாஹ் தரக்கூடிய சமயத்துல இன்னும் நம்ம வாழ்நாள பல கஷ்டங்கள் செஞ்சிருக்கலாமே, இன்னும் கஷ்டப்பட்டு குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருக்கலாமே. இலகுவா குர்ஆனை மனப்பாடம் பண்றதை விட யார் ஒரு மனிதர் கஷ்டப்பட்டு குர்ஆனை மனப்பாடம் பண்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் இடத்துல தரஜா கூட, அந்தஸ்துகள் கூட. ஆக நம்ம குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடிய சமயத்தில் எந்தவித டயர்டும் இல்லாம, எந்தவித சோர்வும் இல்லாம ஒரு உற்சாகத்தோட ஆர்வத்தோட நம்ம மனப்பாடம் பண்ண வேணும். அதே போல மக்தா பசங்களும் ஆர்வப்படணும். இன்ஷால்லா நம்ம மதரசாக்கு வரோம், மதரசாக்கு வரக்கூடிய சமயத்தை நம்மளால முடிஞ்ச யாசின் சூறாக்கள், வாக்கியா, அர் ரஹ்மான், துஹான், என்னென்ன சின்ன சின்ன சூறாக்கள் இருக்கு, அம்மா ஜுஸ், இதை போல ஜுஸ் சூறாக்களை மனப்பாடம் பண்ணணும். ஆலிமான பசங்களை பார்த்து, ஹாஃப்ஸா வக்காலான பசங்களை பார்த்து இவர்களை போல நாமளும் ஆகணும், நம்மளுடைய பெற்றோர்களும் நம்மளை இதை போல உருவாக்கணும்னு ஆசைப்படணும். இப்ப நீங்க படித்து கொண்டு இருக்கீங்க, எப்படியா இருந்தாலும் நீங்களும் 10th முடிக்க போறீங்க. அதே போல இவங்களும் எஜுகேஷனும் ஸ்கூல் படிப்பும் படிச்சுட்டு இருக்காங்க, ஆலிம் படிப்பும் படிச்சுட்டு இருக்காங்க. இவர்களுக்கு 2 பெனிஃபிட். நீங்க 15 வயசுல எப்படி 10th முடிக்கிறீங்களோ அதே போல இவங்களும் 15 வயசுல 10th முடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஜூஸ் முடிச்சிருவாங்க. 12th முடிக்கும் போது அல்லாஹ் இவங்க ஹாஃபிஸா ஆயிடுவாங்க. இப்ப நீங்களா இருந்தா வெறும் 12th மட்டும் தான் முடிச்சிருக்க முடியும். நாம இன்ஷால்லா நியத்து வைக்கணும். நம்ம வரக்கூடிய இந்த மக்த மதரசாவா இருந்தாலும் இப்ப காலையில ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் வரும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு குர்ஆனை மனப்பாடம் பண்ணணும். அல்லாஹ் மனப்பாடம் பண்றதுனால ஏகப்பட்ட சிறப்புகளையும் நன்மையும் தரான். அதனால யாரா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நமக்கு நிஅமத் செஞ்சிருக்கான். உலகத்துல எத்தனையோ மக்கள் எப்படி எப்படியோ இருக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கான்ல, அதுக்கு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். ஓதக்கூடிய சமயத்துல உற்சாகத்தோடு மன மகிழ்ச்சியோட ஓதுங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இனிமேட்டாவது இனி வரக்கூடிய காலங்களிலாவது எந்த வித குழப்பங்களும் இல்லாம, எந்தவித மனக்கசப்புகளும் இல்லாம, சண்டைகளும் இல்லாம ஒரு ஆர்வத்தோட ஓதணும். ஓதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும், யாரும் யாருக்குடைய சண்டை எல்லாம் நீங்க எப்படி வந்திருக்கீங்களோ, ஓத வந்திருக்கீங்களோ அதே மாதிரி தான் மற்ற பசங்களும் வந்திருக்காங்க. உங்களோட தாய் தந்தையை எப்படி உங்களை ஒரு ஆலிமா உருவாக்கணும்னு அனுப்பியிருக்காங்களோ அதே போல தான் மற்ற நண்பர்களுடைய தாய் தந்தையோ மற்ற சகோதரருடைய தாய் தந்தையோ அனுப்பியிருக்காங்க. அதனால ஒருவருக்கு ஒருவர் பாசத்தோட அன்போடு சகோதரத்துவத்தோடு பழகுங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.